அடியே, இன்றைக்கு வெள்ளிக்கிழமையடி குரங்கு, உன்னை பெத்த நேரம் பேயாம இருந்திருக்கலாம் நான். குரங்கு சொல்படி கேளா, திண்டு திண்டு சேத்து பண்ணி மாதிரி இருக்குது பேர் குரங்கு. சொன்னான் வெள்ளிக்கிழமையில வீடு வழியா மச்சத்தை அலையாதேன்னு சொல்ல சொல்ல கேக்குதா? தலையை விரிச்சு போட்டு திரியுது பேய் பத்திரகாளி மாதிரி. இதோ பெத்த நேரம் உனக்கு வார கோவத்துக்கு வந்துடா வெளுப்பேன். இன்றைக்கு நீ மச்சம் காய்ச்ச கூடாது, கொப்பரை வந்து சொல்லி கொடுப்பேன். ஒருத்தருக்கு மரியாதை எல்லாம் போயிட்டு பரதேசி.
அக்கா, என்னக்கா செய்றீங்க?
கண் குருடோடா, சாப்பிட்டு ஒன்றுக்கு தெரியல உனக்கு.
இந்த என்ன கிழமைன்னு தெரியுமா?
ஆமா.
வெள்ளிக்கிழமை தெரியுமா?
ஐயோ, வெள்ளி என்ன இப்ப?
வெள்ளி என்ன மச்சம் சாப்பிடக்கூடாது தெரியுமா அது?
நீ என்னடா அங்கட அம்மா இவ்வளவு நேரம் அந்த மனுஷன் கத்து கத்து காதால ரத்தம் வருது, கத்து கத்து கத்துக்கணும் போனவா. நீ வந்து கத்து கொண்டிருக்கிறாய். எந்த கடவுள் வந்து குழந்தாய் வெள்ளிக்கிழமையிலே நீ மச்சம் சாப்பிடாதே என்று சொன்னது சொல்லு பாப்போம். சொல்லு, நீ சொல்லு, நீ சொல்லு. இப்ப பெரிய அறிவாளமே காய்ச்சி நீ இல்ல, சொல்லு.
கடவுள் சொல்லல இல்ல, வெள்ளிக்கிழமைன்னா எல்லாருக்கும் ஒரு இதுதான்.
எது?
என்ன கும்பிடணும், சாமியை கும்பிடணும், கோயில்களுக்கு போகணும்.
கும்பிட்டு நம்முடைய சாமியை கும்பிட்டு விளக்கெல்லாம் வச்சேன் தான். அது ஒரு நாள் அது கடவுளோடு சொல்லாது. அது வெள்ளியில நாங்க மச்சம் இல்லாம இறங்காரா சாப்பாடு பார்க்க தெரியலையா என்ன பார்க்க பட.
தெரியுதான்.
உனக்கு வேணும்னா நீ மீன் கறி நான் தான் வச்சேன், தனியாக சமைச்சேன், வெளியில கொண்டு போய் அம்மா கிச்சனுக்கு விடையில வேணும்னா போய் எடுத்து சாப்பிடுவோம். வந்து அங்கே பின்னுக்கு அந்த வாசலோட பட சாப்பிட.
இதுக்கெல்லாம் என்ன ஜென்மமோ தெரியல. இந்த என்ன கிழமைன்னு தெரியல, வெள்ளிக்கிழமை. இதுகளோட சேர்ந்தா நானும் கழி இதாயிருவேன், வெள்ளி மச்சம் தின்னுவேன். அதை விட இந்த கோயிலுக்கு வேற போகணும், நான் போவோம். இதுகள் திருந்தா இது.
எலும்பு எலும்பு ஆத்தா வந்திருக்க, எலும்பு டக்குன்னு எலும்பு டக்குன்னு எலும்பு. வெள்ளிக்கிழமை என்ன மச்சம் சாப்பிடுறீங்க?
இல்ல, நான் சாப்பிடல.
நீ மச்சம் சாப்பிடுறீங்க?
நான் சாப்பிடலம்மா. யாரு நீ?
நான் சாமி வந்திருக்கேன். நான் ஆத்தா, நீ போய் சொல்ல முடியாது.
ஐயோ.
சாப்பிடுறீங்கடி. அனிமல் வெள்ளிக்கிழமை சாப்பிடுவியா?
இல்லம்மா, மச்சம் சாப்பிட மாட்டேம்மா.
கோழிக்கு என்ன தேடி வா.
சரிம்மா, நான் வாரேம்மா.
இது உனக்கு கடைசி.
சரிம்மா.
என்னக்கா இது கோலம்?
நீ அப்பவும் சொல்லி வெள்ளிக்கிழமையில மச்சம் தின்னாதீங்க மச்சம் தின்னாதீங்க கேட்டனா நானு ஆத்தா வந்துட்டுடா கனவுல இரவு.
எந்த ஆத்தாக்கா?
மங்காத்தா வந்த ஆத்தாவை எந்த ஆத்தாண்டா நான் பார்த்தேன். ஏதோ ஒரு ஆத்தா வந்துச்சுடா. ஆனா சின்ன ஆத்தாடா.
சின்ன ஆத்தாவா? அப்ப
நல்லா மூக்கு மூலியமா வடிவான ஆத்தாவா வந்துச்சுடா. அடி அடின்னு அடிச்சுட்டு போயிட்டுடா. மச்சம் தின்னுவியா தின்னுவியா கேட்டு அடிச்சதுடா.
நான் அப்பயே சொன்னேன்ல, தின்னீங்களா வெள்ளிக்கிழமை சாப்பிடாங்கன்னு சொன்னேனா?
எல்லாரும் தானடா சாப்பிடுறாங்க, நான் மட்டும் வாடாடா சாப்பிடுறேன்.
நீங்க பக்தி, நான் எதை என்ன மாதிரி இருக்கணும்?
ஐயோ,
கோயில்களுக்கு போய் கும்பிட்டு சாமி.
நீ தாண்டா நேற்று போய் கோயில்ல ஏதோ சொல்லிட்டேன், அதான் இரவு ஆத்தா என் கனவுல வந்திருக்குது. இனி செத்தாலும் ஜென்மத்துக்கும் இந்த வெள்ளிக்கிழமையில செவ்வாய்க்கிழமையில மச்சம் தொட மாட்டேன்.
ஐயோ.
அதான் ஐயோ, வாயில கூட அவன் பேருதாண்டா வருது. ஐயோ.
ஆனா உண்டுடா, நீதான்டா இந்த வெள்ளிக்கிழமை கோயிலுங்கிற அம்மா அம்மா சேர்ந்துட்டு கத்துன்னு உன்னாலதான் அந்த ஆத்தா வந்துச்சு. ஓடு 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 எருமை செம்மறி.